வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. அந்த ஞாபகத்தா ஞாபகத்தா இல்லையா?
அது அந்த கேட்டாங்களா? நான் இப்போ
விட்டானா நான் கூட கூத்துக்கு வரணும்.
டேய்
நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தா எங்க சூத்திர நார வாடா.
இது எதுக்குடா? இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
அவர் தெரியுங்க வாஜார், அவர் வாஜார் தெரியுங்க.
எதுக்கு வாஜாரு? எதுக்குடா வாஜாரு?
ஐயா இப்பதான் கலைதேவில ஆடுறார். இதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
பழசு பழசு மறக்காத.
என்னது
வாங்கலம்மா
பம்பாடுறவனா தோனி,
என்ன பாப்பா அப்புறம் ஆடும்
பம்பி ஆடுவாங்க.
தளம்பாடுறவன் தோனி.
என்ன
சிலம்பு ஆடிங்கண்டியா சொன்னா நீ கேடி நீங்க நம்பர்.
ஏய்,
எங்க சிலம்பாடி இருந்தா அது உண்மைதான்.
அது உண்மைதான்.
சிலம்பாடி இருந்த இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்.
யார் மெட்டல?
ஆடி கிடக்கிற மாதிரி மென்டல் மாதிரி.
யார் மெட்டல?
நானும் மென்டலா?
யார் யாரு?
நான் மட்டும் மென்டல் இல்லை, கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கணும். இப்போ புரட்டாசி மாசம் மாத்திரை காலி ஆயிடுச்சு எல்லாருக்கும். இப்போ பாரு என்ன வெளியே வந்து எல்லாம் உலக போறானுங்க.
இதுல மென்டல் நம்பர் ஒன்னு யாரு?
அவர்
யாரு?
மென்டல் நம்பர் ஒன்று ஃபர்ஸ்ட்
நம்பர் ஒன்னு டூ.
நான் நம்பர் டூ, அது மூணாவது ஆள்.
டேய், இது எதுக்குடா?
இது இதை விட்டா யார் இந்த ஒரு தலைவரை பார்த்த?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து ஒருத்த சாராய கடை வச்சு போயிட்டு பண்ண
தலைவரை பார்த்த
என்ன கடை?
சாராய கடை.
சாராய கடை.
ஆமா,
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒட்டி ஓயா பக்கத்துல படுக்க வச்சிருக்கோம்.
அதை நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன். ஏய், நீ ஆட்டாடாத,
எனக்கு இந்த ஆத்தாள தொழில் வேண்டாம்.
இது வேஸ்ட்.
இதை விட சிறந்த தொழில், இதை விட வருமானம் தருகிற தொழில் என்ன?
அருமையான தொழில். ஆமா, என்ன தொழில்?
என்ன தொழில்?
எந்த சாராய கடை.
உன் கடை
ஆமா, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகடை கடை படுத்துற கூட வந்தது.
பக்கத்துல
என் பதவியை ராஜினாமா செய்து.
எதுக்கு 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 எதுக்கு?
மழை வந்தா மழை வந்தா கூட இது நிக்கும், உம்மால இது நிக்காது.
நேற்று நின்று போச்ச ஒரு நாளைக்கு ஏன்டா குடிக்கிறீங்க? டேய், குடிச்சு ஏன்டா கெட்டு போறீங்க?
அது யார் சொல்றது பாரு, அதை யார் சொல்றது பாருடா.
குடிச்சு ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சுடா படுபாவீங்களா?
ஒஞ்சி போன பாட்டு கூட வெடிக்கடி குடிப்பான் பாரு அவன்.
வாங்க.
ஆமா வேற என்ன?
குடிச்சிட்டு சத்தவங்களுக்கு கள்ளக்குறிச்சியில பணம் தரேன்னு சொன்னாங்க கவர்மெண்ட். இவர் கள்ளக்குறிச்சின்னு ஆதார் கார்டு தூக்கிறாரு வெளியே.
ஏய், அடிக்கல வா.
ஓ ஏய், என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை, ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
உனக்கு விக்கிற வேலை, எனக்கு ஓத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு.
ஏய், அடிக்கல வா.
ஓ அடிக்க மாட்டில்ல?
அடிக்க மாட்டேன் வா. நேரம் ஆகும்னா கதை கட்டல வா.
அவன் அவனை கூப்பிட சொல்லு, அவனை கூப்பிட சொல்லு.
வா கூப்பிடுறோம்.
என் தங்க வாடா, என் சேட்ட, என் அம்மா சேரக்கூடாதா? ஏ குனிப்புலி சூத்திர கட்டியா
வாப்பா
அது எதுக்கு எடுக்கிறா?
வா.
அது எதுக்கு எடுக்கிறா?
இங்க வா.
ஏய்
எம்மா பையன் அவன் ஓத்தா ஓத்தா நான் ஓத்தா.
நான் வைக்கிறேன். அடிக்காத,
சரி, சும்மா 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 சும்மா.
அடிக்காத, தப்பு வர மாட்டேன், தப்பு.
நான் வரல, அதுக்கே நீ போற, நீ போற, அதுக்கே நீ போற.
ஆட்டை குட்டி
ஓத்த கைதுக்கு பத்தி ஓத்தாவுதா மயிலா
மயிலு மயிலு.
யாரா மயிலா?
ஆத்தா ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, அவன் குஞ்சு கோழி குஞ்சுல மாரியாத்தா சாப்பிடுறா.